எங்க போயிட்டு இருக்கீங்க?
எங்க அம்மா பிளேஸ் இது இந்த கொல்லை.
எந்த எந்த மரம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நான் அதிகமா.
செல்லக்குட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இந்தியா வந்து இது என்னோட செகண்ட் விலாக் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த விலாக்லேயும் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வரும். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அண்ட் வந்துட்டு இப்போ நாங்கள் கொள்ளிட பிரிட்ஜ் மேலே வந்து நிற்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டோம் அப்படின்னாலே அடுத்து நம்ம எங்கே போவோம் அப்படிங்கிறத நிறைய பேர் இப்பயே வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த ஊர் வந்து என்னோடய ஹபியோட ஊர். இப்போ நாங்கள் எல்லாம் கிளம்பி அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே வந்து இந்த பிரிட்ஜ் வந்துருச்சு அப்படின்னாலே கொஞ்சம் நேரம் இங்கே நின்றுவோம். நின்றுட்டு இதை பார்த்துட்டு அப்படியே போகிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்பயும் வந்துட்டு அந்த இடத்துல நின்றாச்சு. இங்கே வந்து என் ஹபியோட சின்ன வயசு அந்த மெமரிஸ்லாம் நிறைய இருக்குது. அவங்க குளித்தது, அந்த பெல்ட்டி அடித்தது, அந்த மாதிரி அவங்களோட பசங்க கிட்ட வந்து அவங்களோட அந்த சின்ன வயசு சைல்ட்ஹுட்டோட அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு அதோட வந்து நாங்கள் கிளம்பி வச்சு நாங்கள் எல்லாமே ஆளுக்கு ஒரு ஸ்கூட்டியில் தான் வந்திருந்தோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் மதுரைலா வீட்டுக்கு தான் போகிறோம். அண்ட் வந்துட்டு அங்கே போயிட்டு நான் கவர் பண்ணுவேனா அப்படின்ட்டு தெரியல. அண்ட் வந்துட்டு நாங்கள் போனது வந்தது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே அவங்க அத்தம்மாவை போய் பார்க்குறதுக்கும் அப்பாவை போய் பார்க்குறதுக்கும் ரொம்ப ஈகிலி வெயிட்டிங்கில் அப்படி கிளம்பி ஜாலியாக இருக்காங்க.
A few minutes later.
நம்ம வந்து இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து ஹவுஸ் ரெனோவேட்டட் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நான் வந்து வந்ததை மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். வந்ததுமே பசங்க ரெண்டு பேருமே அவங்க அத்தம்மாவை போய் ஒரே ஹக்கிங் அண்ட் வந்துட்டு ஹபி எல்லாருமே வந்து அப்படியே ஹக் பண்ணி சலாம் கொடுத்து அதுக்கப்புறம் அப்படியே பேச வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
உங்களோட ஃபேவரட் பிளேஸ் தானே இது?
எனக்கு பிடிச்ச பிளேஸ் இது, இந்த கொல்லை.
எந்த எந்த மரம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நான் அதிகமா மரத்துல ஏறி
வரட்டா? அமேசான் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கு இப்ப பாக்குறதுக்கு. எப்படி இருக்கு?
இங்க ஒரு மாமரம் இருக்கு, புளியா மரம்.
நல்லா இருக்கா?
இது இது மாமரம் நல்லா பெருசா வளர்ந்துருச்சு மாமரம்.
ஆனா காய்ச்சிச்சா என்ன? இந்த மரம் தானே உங்க ஃபேவரட் மரம்?
ஆமா, இந்த மரம்,
இந்த வேப்ப மரம் இதா?
இந்த மரம், இந்த மரம். ஆமா, இது இது எல்லாத்துலயும் ஏறி இருக்கு.
இதெல்லாம் ஏறி இருக்கீங்க எல்லா வேலையும். இப்போ உங்க பிள்ளை ஏறினா விடுவீங்களா?
நான் விட மாட்டேன், அவனுக்கு பழக்கம் கிடையாது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஏறி குதிச்சு வந்தால இங்க எவ்வளவு கருவேப்பிலை
ஆனா எங்க வீட்டு கொல்லையில வந்து நிறைய கருவேப்பிலை, நிறைய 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 கருவேப்பிலை இருக்கும். எங்க வேணாலும் பறிக்கலாம், அவ்வளோ கருவேப்பிலை இருக்கும்.
ஏகப்பட்டது
அழகா இருக்குல்ல?
எல்லாம் கருவேப்பிலை. இங்க செட்டில் விளையாடுவோம் நாங்க.
எவ்வளோ வேணாலும் கருவேப்பிலை பறிக்கலாம், அவ்வளோ கருவேப்பிலை செடி இருக்கு. இங்க பாருங்க.
இந்த இடத்துல நான் செட்டில் விளையாடுவோம்.
ஆ, கொய்யா மரம், நல்ல பெரிய கொய்யா மரம், அதுல இருந்து வளர்ந்துருக்கு.
நம்ம கொய்யா மரம் வெட்டிட்டாங்க போல. அதான் அந்த அதுக்கு பதில் சின்ன மரமா இருக்கு. ஆமா, தென்னை மரமும்.
தென்னை மரம் இங்க ஒன்று இருக்கும், நம்ம சாஞ்சிட்டு போட்டோ எடுத்திருப்போம்.
ஆமா, இந்த இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு
அந்த ஆ கல்யாணத்தப்ப போட்டோ எடுத்தோம்ல, முன்னாடி ஹியூஜா இருந்துச்சு தானே, அது அடைஞ்சா மாதிரி இருக்கு இப்ப.
மாதிரி இல்ல, அப்படியே பெருசா.
ஒரு கருவேப்பிலை செடியை வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுறோம். இங்க எவ்வளவு கருவேப்பிலை செடி இருக்கு.
ம் ஆமா, அங்க பாரு, தென்னை மரம் க உளுந்து எல்லாம் மரமா ஆயிடுச்சு பாரு.
ஆ அழகா இருக்குல்ல?
எல்லாம் தென்னைக்காயா இருக்கு.
தென்னங்காய் விழுந்து போட்டோ ஷூட்லாம்.
போட்டோ ஷூட் ஃபுல்லா நமக்கு இங்கே தான் நடந்துச்சு.
எங்க கல்யாணத்துக்கு ஃபுல்லா இங்கதான் போட்டோ ஷூட். அப்பயும் நல்லா கிரீனரியா இருந்துச்சு.
ஆமா ஆமா. அவங்கடா சைக்கிள் அவன் வரலையா?
ஆ,
ஆ, கருவேப்பிலை கருவேப்பிலை.
கருவேப்பிலைனா இது ஒரு கருவேப்பிலை.
ம்
அண்ணா எப்படி இருக்கு கொல்ல?
ம் நல்லா தான் இருக்கு.
நான் சின்ன பிள்ளையில இருந்த இடம் இதுதான்.
ம்.
இங்கே தான் விளையாடினா, ஓடினா, ஒடியாடினா, மரத்துல எல்லாம் எப்படி எப்படி குதிப்பேன்.
ஆனா இந்த மரமே இப்ப உயர்ந்திருக்கு. இது வந்து புள்ளைய தூ புள்ளைய தூக்கி நீங்க இதுல வைப்பீங்கல்ல?
அப்போ வந்து சின்ன மரமா இருந்துச்சு. ஆமா, சின்ன இதே மாதிரி இதே மாதிரி கலையா இருந்துச்சு. இந்த அதே மாதிரி கலையா.
ம் ம் வச்சிருக்கா? சரி வாங்க போ.
ம் ஆமா, பப்பாளி இருக்கு பாரு, பப்பாளி மரம்.
புள்ள பிச்சு கொடுப்பீங்க. நல்ல பெரிய மரம் இது.
தோட்டத்து எல்லாமே பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஸோ அதோட எங்கள் மாமா வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட என் ஹஸ்பண்ட் உட்காந்து அப்படியே பேசிகிட்டே இருந்தாங்க. சகில் குட்டியும் வந்து தோட்டத்தெல்லாம் பார்த்து நல்லா டயர்டாகிட்டான். அதோட வந்துட்டு என் கூட வந்து அவன் உட்காந்துட்டான். இந்த வீட்டில் வந்து நிறையா சைல்ட்ஹுட் மெமரிஸ் அப்படின்னா அது வந்து சஹீம்க்கு உண்டு. அண்ட் வந்து ஷகீலுக்கு வந்து கொஞ்சம் கம்மி தான். அவன் வந்துட்டு எல்லாத்தையும் புதுசாக பார்க்குற மாதிரி தான் ஒவ்வொரு நேரம் வரும்போதும் பார்ப்பான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் அவனுக்கு ஜாலியாகவே இருந்துச்சு. அதோடு இருந்துட்டு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அண்ட் வந்துட்டு குட்டிஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒரு ஊஞ்சல் இருக்கும், அந்த ஊஞ்சலில் இருக்கிற அந்த செயினை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தான். அதோட வந்து டைமும் ஆயிடுச்சு. சரி இருட்டிடுச்சு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி அங்கிருந்து வந்தது பார்த்திங்கன்னா நூதனம் வந்திருந்தோம். எல்லாத்துக்குமே வந்து ஷூ தான் எடுத்திருந்தோம். அந்த செப்பல் எல்லாமே இல்லை இல்லையா, ஸோ அதெல்லாமே எடுத்துடலாம், டெய்லி வேர் பண்ணுறதுக்கு தேவைப்படும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. என்ன தான் இருந்தாலும் நூதனத்தில் வந்து எடுத்தால் தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டு தான் வந்து குட்டீஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. நானுமே எனக்குமே வந்து இந்த டாக்டர் ஸ்லிப்பர் இருக்கு இல்லையா, வீட்டுள்ள போட்டு நடக்கிறது, ஸோ அது தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தான் மெயினாக வந்ததே. சைடில் இவங்களுக்குமே வாங்க வேண்டிய வேலை இருந்தனால எல்லாத்தையுமே இங்கேயே முடிச்சாச்சு. சகீம் கூட இப்போ அவனுக்கு தேவையானது என்னவோ அதை வந்து அவனே செலக்ட் பண்ணிக்கிறான். இப்போ சகில் குட்டிக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் என்ன செட் ஆகும் செட் ஆகுங்கிற மாதிரி போட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவன் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் செட் ஆகணும், அவனுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு வழியாக வந்துட்டு சகீம் வந்து செலக்ட் பண்ணிட்டான். உட்லேண்ட் அப்படிங்கிற அந்த பிராண்டில் வந்து செலக்ட் பண்ணியிருந்தான். நான் வந்துட்டு இந்த டாக்டர் செப்பலுக்காக தான் வந்தது, இந்த ஸ்லிப்பர் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதையுமே வாங்கிட்டேன். எனக்கும் வாங்கியாச்சு, அபிக்கும் வாங்கியாச்சு, எல்லாருக்கும் ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு. செப்பல் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து நூதனத்தில் வாங்குகிற செப்பல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து வாங்குறது.
எங்கே போகிறீங்க?
இங்க பாருங்க, என்னோட பல வருஷ கனவு
ஆ, இது என்ன பூ? இது பிச்சி பூ.
பிச்சிப்பூ, ஜாதி மல்லி. ஜாதி மல்லியா முல்லையான்னு தெரியல.
ஓ ஹைட்டுக்கு பத்துமா?
என் ஹைட்டுக்கு பத்தலைன்னா நீங்க பிச்சு கொடுங்க. எவ்வளவு ஹைட்டா வளர்ந்துட்டா பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்க வாடி, இங்க வாடி. S,
B B B B B B B.
அம்மா ஹைட்டா வளர்ந்து வச்சிருக்கா. இவளை நிறைய பூக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க மக்களே. இங்க பாருங்க,
ம், சூப்பர்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த செடியில இருந்து பூ பிக்கிறேன். அந்த சைட்ல நிறைய பூத்து இருக்கு, மேல பூத்து இருக்கு.
ம்,
அப்படியே இங்க வாங்க, இந்த சைடு வந்து ஜாதி மல்லி இருக்கா, இந்த சைடு வந்து சந்தன முல்லை. இது வந்து சந்தன முல்லை.
இது சந்தனம் இல்லையா இது?
உம் செடி வச்சு வளர்த்து பூ பிக்கணும்னு.
ம், அதே மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி வந்து பூ பிச்சுவிட்ட.
ஆமா, இந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ அவங்க ஆசையெல்லாம் நிறைவேறணும்னு அல்லாட்ட துவா செய்யறேன்.
ஆமாம்,
பாத்தீங்களா, இது வந்து நம்ம வீட்டு சந்தன முல்லை, நல்ல மணமா இருக்கு. ஈவினிங்கே பிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வெளில போகாம இருந்தா ஈவினிங்கே பிச்சிருக்கலாம்.
கண்டிப்பாக.
பிச்சிருந்தோம்னா மலராம அப்படியே வாசனையா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு பூ இருக்கு பாத்தீங்களா.
நைஸ்.
ஒருத்தன் இருக்கான் ஹைட்ல இருக்கு, எனக்கு எட்டல.
சட்டி மாதிரி இருக்குல்ல,
வேற லெவல்ல இருக்குல்ல வாசம்.
இறக்க வருது. இங்க பாரு, கஷ்டப்பட்டு சட்டி பாத்திரத்துல நான் வளக்கி கொடுத்துட்டேன் உனக்கு, ஓகேவா?
ம் ம் சரி சரி, இதான் நீங்க வளர்க்குனது.
ஆ, நீ சமைச்சு கொடுத்துருந்தா நான் சட்டி பாத்திரத்தை வளக்கி கொடுத்துருக்கேன். எஸ்.
சரிங்க, ஆவி அடிக்கும். எப்படி இருக்கு? ஆவி அடிக்கும், ஆவி அடிக்கும், சுட்ட சுட்ட இருக்கும்.
ஆவி அடிக்குது,
வா, தொட்டு பாருங்க, நல்லா தொடுங்க.
சூடா இருக்கு, சூடா இருக்கு.
சுடுதா? சூடா இருக்கும். எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இத்தனை நாள் எப்படி இருந்துச்சு?
பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இவன் புதுசா ஆயிடுச்சு எல்லாம்.
ம்,
புது டம்ளர். அதான் என்னோட இது கழுவி கொடுத்தது.
நீங்க ரொம்ப நல்லா வளர்க்கிருக்கீங்கங்க. சூப்பர் ஆயிடுச்சு எல்லாம்.
நல்லா சூப்பர் ஆயிடுச்சு.
இதுதான்.
ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் சவுதியில் வந்து நானே எல்லா வெசல்ஸும் வாஷ் பண்ணிவிட்டு இங்கே வந்து
இது முன்னாடி எப்படி இருந்துச்சு,
கண்ண இருந்தது
டிஷ்வாஷர் பார்க்கவும் எனக்கே ரொம்ப ஆசையாக
இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா பளிச்சுன்னு இருக்கு புதுசா.
இருக்குது இதில் வச்சு எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி
ஆமா.
அந்த சூட்டுல வந்து இதாக்கி.
அப்படி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே எடுத்துகிட்டு இருந்தோம். அதோடு வந்து லைட்டாக வந்து மழை வந்துச்சு. நைட்டு வந்து ஒரு டீ போட்டு அப்படியே வாசலில் உட்காந்துட்டு அந்த மழையை ரசிச்சுக்கிட்டே வந்து அப்படி குடிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வீடு நம்ம வாசலில் அப்படி உட்காந்து ஒரு டீயை குடிக்கும்போது அப்படிங்கிற அந்த ஃபீலே வந்து வேறு. நான் இதை வந்து சவுதியில் இருக்கும்போது நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன்.
The next day.
இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்துட்டு சரி நம்மளே போயிட்டு மீன் வாங்குவோம் அப்படின்ட்டு போயிட்டு மீன் வாங்க போயிட்டேன். பட் வந்து என்ன மீன் வாங்குறது அப்படின்ட்டு எனக்கு ஒரே டவுட்டு. வஞ்சிர மீன் வாங்கலாமா, அதாவது கிங் ஃபிஷ் வாங்கலாமா, இல்லை வாவல் ஃபிஷ் வாங்கலாமா அப்படின்ட்டு. ஃபைனலி வந்து நாங்கள் வாங்கினது வந்து வாவல் ஃபிஷ் தான். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அண்ட் வந்து நமக்கு வந்துட்டு நல்லாவும் இருக்கும். இந்த ஃபிஷ் வந்து நல்லாயிருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். நல்ல ஒரு ரெண்டு மீனும் ரெண்டு கிலோ இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பராக இன்றைக்கி பொரிச்சு மீன் குழம்பு வைப்போம் அப்படின்ட்டு. நான் இங்கே வந்ததுலேருந்து எனக்கு ஒரே கிரேவிங் அப்படின்னாக்கா அது வந்து மீனில் தான். ஏன்னா நம்ம வெளில போனாலும் நான்வெஜ் சாப்பிட்றோம் ஹோட்டல்ஸில், அந்த மாதிரி வெளிலலாம் போனோம். இப்போ ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் வீடு அப்படி வெளில போகும்போது நிறைய ஹோட்டலில் தான் சாப்பிட்றோம். மீன் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை. அதனால் நம்ம வீட்டில் இருக்கும்போது மீன் சாப்பிட்லாம், குட்டீஸ்க்கும் வந்து மீன் கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான மீன் இங்கே கிடைக்கும் நம்ம ஊரில். நம்ம சவுதியில் கிடைக்கிறத விட இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இல்லையா? அதனால் என்னோடய மைண்ட் ஃபுல்லாக மீன் வாங்கிடலாம் மீன் வாங்கிடலாம் அப்படி தான் இருந்துச்சு. நானே ஹபியும் போயிட்டு மீன் வாங்கிட்டு அங்கேயே ஒரு அக்கா கிட்ட நல்லா ஆஞ்சி கட் பண்ணி சூப்பராக வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மீனை வந்து பொரிச்சிட்டு அண்ட் வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டேன். மீன் குழம்பு வைக்கவும் பொரிக்கவும்.
இங்கே வந்ததுலேருந்தே நான் அதிகமாக செஞ்ச ஆணம் அப்படின்னா அது வந்து மீனானம் தான் அதிகமாக செஞ்சிகிட்டு இருந்தேன். ஏன்னா மீன் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே கிடைக்கும்போது ரொம்பவே ஆசையாக இருக்குது. அதனால வாவல் ஃபிஷ் எல்லாமே செம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சது. அண்ட் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸ் நம்ம வெளியில் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதனால் இங்கேயே முடிஞ்ச வரைக்கும் பசங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து ஃபிஷ் வந்து மசாலா போட்டு பரட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து மீனுக்கு வந்து என்னென்ன மசாலா போடுவேன்னாக்கா, உப்பு எப்பவும் போல் உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் அண்ட் வந்து சீரகத்தூள், அது கூட வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி, சில பேர் வந்து ஆயில் கூட ஆட் பண்ணிக்குவாங்க. ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், தண்ணி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து மசாலா உதிராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா ஸோ இந்த மாதிரி நல்லா அப்படியே பூசி ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து மசாலா எல்லா பக்கமும் அப்படியே கோட் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா நமக்கு ஃப்ரை பண்ணும்போது நல்லாவே டேஸ்ட்டாக எல்லா பக்கமும் அப்படியே மசாலா பிடிச்சி நல்லாயிருக்கும். மற்ற மீன் அப்படின்னாக்கா அப்படியே போட்டு ரெண்டு குலுக்கு குலுக்கணும் அப்படின்னாக்கா ஒட்டிட்டு வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து எல்லாத்துலேயும் தடவி தடவி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ஒரு வேலை. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த சைடில் வந்து மீன் குழம்புக்கு வதக்கிட்டு அண்ட் வந்து தாளிச்சம் விட்டாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் வெஜ்ஜு செய்கிறத விட நான்வெஜ்ஜு செய்கிறதுல வந்து மீன் குழம்பு ரொம்பவே ஈஸி அப்படிங்கிற மாதிரி என்னோடய மைண்ட் சொல்லும். உங்களில் எத்தனை பேருக்கு இதே மாதிரி ஒரு தாட் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நம்ம வந்து வெஜ்ஜு வந்து ஒரு நாலஞ்சு பொரியல் அது இது அப்படி செய்கிறத விட நிறைய காய்கறிலாம் கட் பண்ணுறத விட இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்கும். டக்குன்னு வந்துட்டு அலுப்பே இல்லாமல் ஒரு லன்ச் முடிக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஃபிஷ் காம்போ தான் நான் வந்து நான் யோசிக்கிறதா இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ மீனோடு சேர்த்து கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நான் எங்கள் அம்மாவுக்காக செய்கிறேன். எங்கள் அம்மா வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காரம் எடுபடாது. ஸோ அல்சர் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கீரை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் ஆகும். அதனால நான் வந்துட்டு அவங்களுக்கு கீரை வந்து கம்பல்சரி செஞ்சிடுவேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த சைடு வந்து மீன் பொரிக்கவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் வந்துட்டு கீரையும் ஒரு பக்கம் அதுக்கும் நான் வந்து தண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த பக்கம் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் இதில் மாங்காய் எல்லாமே போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். அண்ட் வந்துட்டு ஃபிஷ்ஷும் ஒரு சைடு வந்து பொரிச்சிக்கிட்டே இருக்கேன். நல்லா அகலமான ஒரு வாணலில் தான் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறேன். இப்படி பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா அங்கே எங்கே ஸ்பில் ஆகாமல் அண்ட் சூப்பராக பொரிச்சிக்கிட்டே இருந்தோம். பொரிக்கும் போதே வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். பொரிக்கும் போதே சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு தான். என் அபி வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். ஆப்பம் நம்ம செய்ய மாட்டோம் அந்த மாதிரி, அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஆயில் படுமா அந்த மாதிரிலாம் அலப்பறை பண்ணிக்கிட்டே பார்த்திங்கன்னா எங்களோட குக்கிங் வந்து போயிட்டே இருந்துச்சு.
அண்ட் ஃபைனலாக குக்கிங்கை முடிச்சாச்சு. எல்லாமே இன்றைக்கி சர்வீஸ் கிச்சன்லேயே முடிஞ்சிருச்சு.
சஹீம் குட்டி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. சஹீம் சமைச்சு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா என் எங்கள் வீட்டு பேக் சைடு வந்து இப்படி தான் இருக்கும். அங்கே வந்து அல்லிலாம் பூத்துருக்கு, காமிக்கட்டுமா? கருவேப்பிலை செடி எப்படி முளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
ஒரு வீட்டுக்கு சர்வீஸ் கிச்சன் எவ்வளோ மஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 மஸ்ட் அப்படின்ட்டு சொல்லுவேன். கண்டிப்பாக இனி நீங்கள் வீடு ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு பிளேஸ் வந்து சர்வீஸ் கிச்சனுக்காக ரெடி பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நாங்கள் வந்து சாப்பிடவும் செஞ்சாச்சு. இன்றைக்கி எங்களோட லன்ச் வந்து ஃபிஷ் குழம்பு அண்ட் வந்து ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் கீரை இருந்துச்சு, அவ்வளோதான்.
The next day.
நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு ஈவினிங் போல் வெளில கிளம்பி வந்தோம். ஏன்னா வந்து கொஞ்சம் ஸ்வீட் எல்லாமே வாங்கணும் அப்படின்ட்டு சண்முகா விலாஸ்க்கு தான் வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து ஸ்வீட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சாப்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால் வந்துட்டு நாங்கள் வாங்க வந்தது வந்து நாங்கள் வெளியில் இன்றைக்கி ஈவினிங் மாதிரி நாங்கள் வந்து எங்கள் சிஸ்டர்லா வீட்டுக்கு வந்து வேலூர் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அங்கே கொண்டு போகிறதுக்கு இங்கேருந்து ஸ்வீட் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே ஸ்வீட் வாங்க வந்தோம். பக்கத்தில் சாம்பார் வடை நல்லாயிருக்கும் சண்முக விலாஸில். அதையும் அப்படியே ஹபி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு மெட்ரோ மால் வந்தாச்சு. என்னோடய இடிக்கல் உடஞ்சிருச்சு இல்லையா, வாங்கலாம் அப்படின்ட்டு.
ஓகேவா? அடிச்சு பாரு, மண்டையில அடிச்சு பாரு. மாட்டேங்குதா?
நான் சவுதியில் வச்சுருந்த இடிக்கல் வந்து இங்கேருந்து வாங்கினது தான். அந்த இடிக்கல் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது உடஞ்சிடுச்சு. அதே மாதிரி கிடைக்கும் அப்படின்ட்டு தான் இங்கே வந்தேன். பட் அந்தளவுக்கு இல்லை, ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஹபி வந்து அது உடஞ்சிருச்சு இல்லையா, அதனால இது ஒன்று எடுத்துக்கோ அப்படின்னாங்க. சரின்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங் அதோட இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்கள் வீட்டுக்கு பேக் சைடெலாம் பார்த்திங்கன்னா நல்ல பனியாக இருந்துச்சு. காலையிலே எழுந்திரிச்சி ஒரு ஏழு மணி இருக்கும். எந்திரிச்சு போயிட்டு பார்க்கும்போது ஏழு மணிக்கெல்லாம் இவ்வளோ பனி இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் வந்து இந்த ஃப்ளாட் எல்லாமே இருக்கும் இல்லையா, இந்த சீசனில் வந்த ரெயினுக்கு எல்லா ஃப்ளாட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு தாமரை குளம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தண்ணியும் அதோடு சேர்ந்து நிறைய இது வந்து தாமரை பூவா இல்லை அல்லி பூவான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் ரொம்பவே அழகாக பூத்துருந்துச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஏதோ வந்து ஒரு க்ரீனரியோடு இருக்கிற ஒரு ஃபீல் எனக்கு வந்துட்டு. ஸோ அங்கே வந்து அதை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்துட்டு இந்த காலையில் நிற்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதெல்லாமே நமக்கு சவுதியில் கிடைக்கவே கிடைக்காது இல்லையா, இங்கேயே இருக்கும்போது அனுபவிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி.
அண்ட் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படின்ட்டு சொன்னது சும்மாவா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. எங்கே தான் இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தான் அப்படிங்கிற மாதிரி, நம்ம வீடு நம்ம வாச, எங்கே வேணால் உட்காரலாம் எந்திரிக்கலாம், என்ன லைஃப்டா இது, இதை விட்டுட்டா நம்ம அங்கே போய் இருந்தோம் அப்படிங்கிற ஃபீலெல்லாம் நிறைய நிறையா வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதையும் அப்படியே ரசிச்சுக்கிட்டு இதையும் அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அந்த காலை பொழுது உங்களோட காமிக்கலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட் ஒரு சின்ன கிளிப்பிங் இந்த வீடியோஸ். ஸோ இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் நிறைய நம்ம சேனலில் இந்தியா விலாக்ஸ் அண்ட் இந்தியா வீட்டு விலாக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.